ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நாகபூசனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் அப்பன் சிவபெருமான் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீ என்னிடத்தில் வந்து என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கின்றது என்று ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, என் வாழ்க்கை ஏதேனும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். என் இந்த வாழ்க்கை கஷ்டம் மட்டுமே நிறைந்திருக்கின்றதே, இந்த வாழ்க்கையில் ஏதேனும் எனக்கு ஒரு திருப்பம் ஏற்படாதா என்றுதானே நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற அத்தனையுமே நான் அறிவேன் என் தங்கமே. உன் எண்ணங்கள் என்பது என்னிடத்தில் வந்த சேர்ந்த பிறகுதான் உனக்கு வரும். அதனாலேதான் நீ யோசிக்கும் நேரத்திலேயே அது என்னிடம் நான் அறிந்து விடுகின்றேன் என் தங்கமே. உன் எண்ணங்களை நான் அறிந்து கொள்வேன். சில நேரங்களில் ஏன் அப்பா எனக்கு இந்த மாதிரியான குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகின்றது, நான் இவ்வாறு எல்லாம் யோசிக்கின்ற குணம் கொண்டவர் கிடையாதே, பிறகு ஏன் மனதில் இப்படி மாட்டு வண்டியில் இருக்கின்ற அச்சாணி விழுந்தது போல் வண்டி தடிகட்டி அடங்காமல் ஓடிக்கொண்டிருக்கின்றது, அதுபோல எண்ணங்கள் இங்கும் அங்கும் திசை மாறி கொண்டே இருக்கின்றது என்றுதானே என்னை கேட்கின்றாய் என்ற கவலை. அந்த மாட்டு வண்டியில் அச்சாணி முறிந்ததற்கு முன்னரே அதை நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாக இருக்கும். இல்லை என்றால் மிகவும் கடினம்தான், கடினமாகவே இருக்கும். எதையுமே முன் சுதாரித்துக்கொள், அது உன் வாழ்க்கைக்கு நல்ல மாற்றத்திற்கு உதவும் என் தங்கமே. கற்பனையில் பல கோட்டைகளை கட்டும் நீ நிஜத்தில் கோழையாகவே இருக்கின்றாய் என் தங்கமே. இதனால் ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். ஓர் ஓ ஓடும் தண்ணீரில் நீந்த முடியும், ஆனால் அந்த தண்ணீரில் பாய்ந்தோடும் வெள்ளமாக இருந்தால் அது உன் கண்ணிமைக்கும் நேரத்திலே உன்னை அழித்துவிடும் என்று. ஆனால் தான் நான் உன்னிடம் சொல்கின்றேன், எதை செய்யும் முன்னரும் யோசித்து சுதாரித்து செய்து கொள். நீ சுதாரிக்கும் மட்டும் உன் எண்ணங்கள் நிதானமாக செயல்படுகின்றதா அல்லது உனது சந்தர்ப்பத்தினால் குழப்பத்தில் இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்பதை முதலில் நீ தெரிந்து கொள். இன்று நான் உன் அப்பன் உன் மனதில் உள்ள போக்கை ஒரு ஒரு நிமிடத்தில் மாற்றுவதை நீ உணர்ந்தாய் அல்லவா? அதுபோலத்தான் என்னை நம்பும் உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். உன்னை விட்டு ஒரு நாளும் நான் விலக மாட்டேன் என் குழந்தையே. நீ என்னிடம் என்ன வேண்டுகின்றாயோ உன் வாழ்க்கையில் ஒரு நாள் மற்றும் மாற்றம் அதில் கொண்டு வந்து விடுவேன். இது கூடிய விரைவில் நடைபெறப் போகின்றது. கூடிய விரைவில் உனக்கு அத்தனை தேவைகளையும் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். உனது நீண்ட நாள் காத்திருப்பும் உனது நம்பிக்கையும் உனது குணமும் என்றுமே துளைந்து போக போவதில்லை என் தங்கமே. உனக்கு அதையெல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். உன்னுடைய கஷ்டத்தை நீ என்னிடம் கூறாமல் உன் மனதில் பூட்டி வைத்து கொண்டால் அது எனக்கு தெரியாமல் போய்விடும் என்று நினைக்காதே என் குழந்தையே. உன் எண்ண ஓட்டங்களை நான் முதலில் அறிந்து விட்டேன் என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் என்று கூட இந்த அப்பனுக்கு தெரியும். அதை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே என் தங்கமே. உன் வாழ்க்கையை எழுதப்பட்டவனே நான் தான், உனக்கு தெரியுமல்லவா? எனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. உன்னுள் உண்மையே ஆன வார்த்தைகள் அத்தனையும் போராட்டி கொண்டிருக்கும் அல்லவா? நீ நிச்சயமாக வெற்றி பெறத்தான் போகின்றாய். உன்னுள் மனதிற்குள் உள்ள போராட்டங்களிலிருந்து நீ வெற்றி அடைவ போகின்றாய். காத்திருந்த நாட்கள் நட இது நடக்குமோ நடக்காதா என்று குழப்பத்தில் விலகி வாழ்க்கையில் உயரமான இடத்திற்கு செல்ல போகின்றாய் என் தங்கமே. என்ன சத்திய வாக்கு என் தங்கமே, என் சக்திய வாக்காகும் என் தங்கமே. கவலையாக மறந்து என்னிடம் உட்காரு, என்னை தியானம் செய், உன் எண்ணங்களை நல்வழிப்படுத்திக்கொள். உன்னை ஒரு நிமிடத்தில் மனதோட்டத்தை அமைதிப்படுத்து உனக்கு சீரான வாழ்க்கையை நான் தருகின்றேன் என் தங்கமே. உன்னுள் வானம் இடிந்து விழுந்தால் கூட நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? உன்னை காப்பாற்ற நான் இருக்கும் பொழுது இந்த விண் வீண் கவலையெல்லாம் எதற்கு என் குழந்தையே? நீ எதற்காகவும் கலங்காதே. உன்னிடத்தில் இந்த அப்பன் உனக்காக இருக்கின்றேன் என் தங்கமே. என்னிடத்தில் இருந்து நீ வெகு தூரம் போவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ கவலைகளையும் வேதனைகளையும் போட்டு உன்னுள் அடக்கிக் கொள்வதுதான் என் குழந்தையே. நான் உனக்காக இருக்கும் பொழுது எதற்காக உனக்கு அந்த கவலை வேதனை இதெல்லாம் வருகிறது? நீ என்னிடம் வந்து எல்லாத்தையும் கூறிவிடுகின்றாய் அல்லவா? பின்பு உன் அதையெல்லாம் நான் பார்த்து கொள்வேன். நீ எதற்காக அதை உன் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கின்றாய்? நம்பிக்கையுடன் இருந்தால்தான் உன் என்னால் உனக்கு உதவியும் செய்ய முடியும். என்னால் உனக்கு எல்லாவற்றையும் செய்துவிட முடியும் என் தங்கமே. நம்பிக்கை இருந்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. உனக்காக செய்கின்ற அனைத்தையும் நான் செய்து விடுவேன் என் தங்கமே.
இந்த குழப்பங்கள் எல்லாம் எதற்கு என் தங்கமே? வீணான அழுதைகள்லாம் எதற்கு என் தங்கமே? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நான் என்றுமே காப்பாற்றுவேன் என்பது உனக்கே தெரியும். சற்று தாமதமாகலாம் அனைத்துமே, ஆனால் நிச்சயமாக அது உனக்கு நடத்தி கொடுத்து விடுவேன் என்று உனக்கே தெரியும். உன் வாழ்க்கையில் நீ எத்தனையோ வேண்டுதல்களை என்னிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றாய். அதையெல்லாம் கொஞ்சம் செளிதாக முடித்துவிட்டேன். இது கொஞ்சம் நேரம் தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. அதற்காக நீ இவ் அப்பன் என்னை கைவிட்டு விட்டான் என்ற எண்ணம் மட்டும் வைத்து கொள்ளாதே. உனக்கு செய்யாமல் நான் எங்கு சென்று விடுவேன்? என்னை முழுமையாக நம்பிய உனக்கு நான் ஆறுதலாகவே இருப்பேன். என் அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்பொழுதுமே இருக்கும் என் தங்கமே. ஓம் நமச்சிவாய நம ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.